நம்ம தலைவர் யுவராஜ் சிங்கின் சாதனையை ஒருத்தர் முறியடிச்சிருக்காரு. யார் அப்படின்றத நம்ம இதில் பார்க்கலாம். சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் ஒரே ஓவரில் அதிக ரன்கள் விளாசிய வீரர் என்ற யுவராஜ் சிங்கின் சாதனையை வந்து முறியடிச்சிருக்காரு. யுவராஜ் சிங் அவர்கள் இங்கிலாந்துக்கு எதிராக ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸர் அடித்து முப்பத்தாறு ரன் டி டுவெண்ட்டிலே அதுதான் ஹையஸ்ட் ரன்னாக இருந்துச்சு. இப்போது அந்த சாதனை வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு. சாமோவா தீவை சேர்ந்த வீரர் டேரிஸ் விசர் அவர் வந்து தற்பொழுது அந்த சாதனையை வந்து முறியடிச்சிருக்காரு. ஒரே ஓவரில் முப்பத்தொம்போது ரன் அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த ஒரே ஓவரில் ஒம்பது பால் அவர் வந்து சந்திச்சிருக்காரு. அதுதான் இப்போ வந்து இனிமேல் வந்து சாதனையாக இருக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தகுதிச் சுற்றில் வனுவாட்டி சாமோவா தீவுகளுக்கு இடையேயான போட்டியில் இந்த சாதனை வந்து நிகழ்த்தப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு மக்களே. ஸோ யுவராஜ் சிங் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து இந்த ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸர் அடிக்கலைங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில், அது வேர்ல்டு கப்பில் அதிக அளவுக்கு வந்து இந்த ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸர் அடிச்சுக்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஆனால் யுவராஜ் சிங் அவர்கள் அந்த சாதனையை வந்து நிகழ்த்தினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே யாராலுமே அந்த சாதனையை வந்து நிகழ்த்தப்படாமல் தான் இருக்குது. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைகளில் ஆறு பந்துகளுக்கு ஆறு சிக்ஸர்களை விளாசிய ஒரே இந்தியர் என்ற சாதனையை இன்னைக்கு வரைக்குமே அவர் வச்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்குமே யாராலுமே உலகக்கோப்பையில் வந்து ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸர் அடிக்கவே முடியல. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சாதனை இருந்தது. பட் இருந்தாலுமே அவர் ஆறு பாலுக்கு ஆறு ரன் ஆறு சிக்ஸர் அடிச்சதுனால முப்பத்தாறு ரன்கள் ஒரே ஓவரில் டி டுவெண்ட்டியில் இது வரைக்குமே யாரும் அவ்வளோ ரன் அடிக்கல. இப்போது இந்த வீரர் வந்து அடிச்சிருக்காரு. அதனால யுவராஜ் சிங்கின் சாதனை வந்து தற்பொழுது தகர்க்கப்பட்டிருக்கு. இனிமே யுவராஜுடைய சாதனை வந்து அந்த ஓவருக்கு முப்பத்தாறு ரன்ன்றது பேச முடியாது. இனிமே இவருடைய சாதனைகளை தான் இனிமே வந்து பேச போகிறாங்க. இந்த முப்பத்தொம்போது ரன்கள், அதாவது ஒரே ஓவரில் அடுத்தது நாற்பது ரன்கள் அடித்தால் மட்டுமே அடுத்து ஒரு புதிய சாதனையாக இருக்க போகும். அது வரைக்குமே இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்க போகுது. இதுக்கு யுவராஜ் சிங் கண்டிப்பாக நல்லா தான் சொல்லுவார். பட் இருந்தாலுமே என்னை தாண்டி ஒருத்தர் அடிச்சிருக்காரு அப்படின் போது நல்ல விஷயந்தான் அவருக்கும். பட் என்றைக்குமே யுவராஜ் சிங்கின் அடியை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. அந்தளவுக்கு இந்தியனுக்கு ஒரு தரமான ஆல்ரவுண்டர் கூட சொல்லலாங்க. வேறு லெவல் அவருடைய லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், வேறு லெவல் இன்னிங்ஸு, வேறு லெவல் சிக்ஸு. அவர் களத்தில் நின்னாவே மேட்சுனாவே அப்படி இருக்கும் அப்படின்ற சொல்கிற அளவுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு லெவல் இருந்துச்சு. டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் அவருடைய கேமெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க, வேறு லெவல் இருக்கும். அந்தளவுக்கு ஹிட்டிங் எபிலிட்டி வேறு லெவல் இருந்துச்சு அவர்கிட்ட. இன்றைக்கி வரைக்குமே அவருடைய இடத்த யாராலுமே ஃபில் பண்ண முடியல. கண்டிப்பாக அப்படி ஒருத்தர் வந்து ஃபில் பண்ணார்னா இந்தியன் டீமில் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, கண்டிப்பாக அவரே சந்தோஷப்படுவார். ஆனால் இது வரைக்கும் அப்படி எதுவும் இல்லை. கண்டிப்பாக அப்படி ஒரு வீரர் வந்தால் நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு அவரும் சொல்லுவார். அபிஷேக் சர்மா தற்பொழுது ஓப்பனிங்கில் கலக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கு தான் அடுத்து நல்லா சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு யுவராஜ் சிங் அவர்கள் சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. தற்பொழுது டி டுவெண்ட்டி வரலாற்றில் ஒரே ஓவரில் முப்பத்தொம்போது ரன்கள் அடித்து யுவராஜ் சிங்கின் உலக சாதனையை வந்து தகர்த்திருக்காரு முக்கிய வீரராக இருக்கக்கூடிய சாமோவா தீவை சேர்ந்த டேரிஸ் விஷர் அவர்கள். தற்பொழுது அவருடைய சாதனை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.